கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா கர்த்தருடைய அன்பின் அடையாளம். கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்கிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். ஆதியாகமம் நான்கு பதினைந்து. காயினுக்கு இருந்த பயம் ஒரு தேவையற்ற பயம் என்பது வெளிப்படையானதாக இருந்த போதிலும் கர்த்தர் அவன் மேல் மிகவும் கிருபையுள்ளவராயிருந்து அவனை பாதுகாக்கும் வகையில் அவனுக்காக செய்யக்கூடிய எல்லாவற்றையும் செய்தார். தேவனுக்கு இந்த அற்புத அன்பை காணும்படி பாவிகள் கண் திறக்கப்பட்டவர்களாயிருந்தால் எவ்வளவு நலமாயிருக்கும். கர்த்தர் காயினை சமாதானப்படுத்தி அவனுக்கு இருந்த பயம் ஆத் ஆதாரமற்றது என்று அவனிடம் கூறியிருந்திருக்கலாம். ஆனால் காயின் ஒரு பாவியாயிருந்ததின் நிமித்தம் இது அவனை திருப்திப்படுத்ததாய் திருப்திப்படுத்தி இருந்திருக்க முடியாது. ஆகவே தேவன் அவனை கொல்லுகிற எவன் மேலும் ஏழு மடங்கு பழி சுமத்தப்படும் என வாக்கு பண்ணினார். அவன் இன்னமும் தனக்கு ஏழு மடங்கு விலையேற பெற்றவன் என்பதை இதன் மூலம் அவர் அவனுக்கு காண்பித்தார். ஆகவே தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றவனாயிருப்பதின் நிமி இருப்பதினின்றும் நீ தவறிவிட்டாய் என்று ஒரு க்ஷண பொழுதா பொழுதாகிலும் ஒரு காலும் நீ எண்ணாதே. நீ செய்திருக்கிற எல்லா தவறுகளின் மத்தியிலும் அவருடைய சித்தத்தின் பாதையிலிருந்து வழி தவறிய உன் சகல நடக்கைகளின் மத்தியிலும் கூட அவர் இன்னும் உன்னை நேசிக்கிறார். ஆகவே அவரோடு ஒரு நெருங்கிய உறவு உனக்கு இல்லை என்று நீ உணர்வாயானால் இப்பொழுதே அவரை கிட்டி சேர்வாயாக. தேவனுடைய சொந்த கரங்களே காயின் மேல் அடையாளம் போட்டன. அந்த அடையாளமானது ஒரு பாவியை எல்லாவித பயத்தினின்றும் கவலையினின்றும் பாதுகாக்கும்படி பாவியின் பேரில் அவர் கொண்டிருக்கும் அனாதி சிநேகத்தின் அடையாளமாக இருந்தது. ஒரு பாவி ஆபத்தினின்றும் பயத்தினின்றும் பாதுகாக்கப்பட இவ்விதமான இவ்விதமாக அடையாளம் போடப்பட்டிருப்பான் என்றால், அற்ப விசுவாசமுள்ள தேவ பிள்ளையே, உன்னுடைய பாதுகாப்புக்காகவும் க்ஷேமத்துக்காகவும் தேவன் உன்மேல் ஒரு அடையாளத்தை போடுவார் என்பது எவ்வளவு அதிக நிச்சயம்.
காயினை கண்ட ஒருவராலும் தேவன் அவன் மேல் கொண்டிருந்த அன்பின் அடையாளத்தை காணக்கூடியதாயிருந்தது. நமக்கு விரோதமாக பாவம் செய்து நம்மை துக்கப்படுத்துகிறவர்கள் மேல் நாம் அப்படிப்பட்ட அன்பு, கரிசனை போன்றவற்றின் அடையாளங்களை போடுகிறோமா? நாம் அவர்களை உண்மையாக நேசிக்கிறோம் என்பதையும் நாம் அவர்களை தள்ளிவிடவோ அல்லது புறக்கணித்து விடவோ இல்லை என்பதையும் மற்றவர்களால் காண முடிகிறதா? ஆமேன்.